ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் கொஞ்சம் நெல்லிக்காய் கொடுத்தாங்க. 2-3 நாளாக இது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருந்துச்சு. சரி இன்னைக்கு ஏதாவது செஞ்சணும்னு முடிவு பண்ணி இன்னைக்கு நெல்லிக்காய் வெளியில் எடுத்துட்டேன். ஆனாலும் இதை வந்து என்னடா செய்யலாம், ஊறுகாய் போடலாமான்னு யோசித்தேன். சரி வேண்டாம், இதை ஏதாவது இனிப்பாக செய்யலாம். சரி வேக வச்சு வெள்ளை பாகு காய்ச்சி அதில் போட்டு ஊற வச்சு நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கலாம்னு நினச்சேன். அப்புறமா ஐயோ வெயிலில் டெய்லி காய வைக்கணும், டெய்லி அதை திருப்பி சாயங்காலம் எடுத்துகிட்டு வரணும், அதுவும் வேண்டாம், வீட்டிலே ஏதாவது இனிப்பு போட்டு வித்தியாசமாக செய்யலான்னு முடிவு பண்ணி இப்போ இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி அதை அடுப்பில் வச்சு இந்த நெல்லிக்காவை அது மேலே வச்சு ஒரு ஆவியில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு நம்ம அதை எடுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய கொஞ்சம் வீணாக போயிடுச்சு. அதையும் நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் கிளியர் பண்ணி நல்லதை மட்டும் எடுத்துட்டு சீட்ஸை வந்து தனியாக பிரித்து எடுத்துடலாம். இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து நாட்டு நெல்லிக்காய் வேறு, அதனால தான் இதை எப்படியாவது வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிடணும்னு முடிவு பண்ணி வேக வச்சேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து சீட் தனியாக சதைப்பகுதி தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு நெய் நான் செய்ய போகிறதுக்கு வந்து நெய் தேவைப்படும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக வெண்ணெயை உருக்கி கொஞ்சம் கருவேப்பிலை வாசத்துக்கு போட்டு நெய் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த நெல்லிக்காவை வந்து சீடை ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். நான் மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 2-3 அடி அடித்து எடுத்துக்கலாம். பேஸ்ட் ஆக்கிடணும். நல்லா பேஸ்ட் ஆனது தான் இதுக்கு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும் பதம். அதை வந்து நம்ம இருந்தாலும் அந்த எண்ணெய் சட்டியில் போட்டு நான் கொஞ்சம் அமுக்கி பார்த்துக்கிட்டேன், ஏதாவது முழுசாக இருக்கான்னு. எல்லாமே நல்லா நசுங்கி பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நல்ல ஒரு கட்டி, ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த வெள்ளை கட்டியை வந்து நான் அதில் போட்டுட்டேன். என்னால் அதை நசுக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் அசால்ட்டாக தான் இதை எப்படி வருமோ அப்படின்னு நினச்சி தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போ வந்து நான் ஒரு நிச்சயமாக ஒரு 200 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வெல்லம். அப்புறம் இந்த லெமன் ஒரு மூடி அளவுக்கு அதில் பிழிஞ்சு விட்டுட்டேன். சீட்ஸ் எல்லாம் இல்லாமல் வெறும் தண்ணியை மட்டும் அந்த ஜூஸை மட்டும் அதில் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கிளறிக்கிட்டேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாட்டு நெல்லிக்காய் வேறு. இதை வந்து நான் இந்த மாதிரி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். பிள்ளைங்க வந்து வெறுமனே நெல்லிக்காய் கொடுத்தாலோ இல்லை நெல்லிக்காய் ஊறுகாய் கொடுத்தாலோ நிச்சயம் சாப்பிடாது. ஜூஸ் அடித்து கொடுத்து பெரியவங்க வேணால் சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க வந்து அதுவும் சின்ன பிள்ளைங்க நிச்சயமாக ஜூஸையும் விரும்பி சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி பாருங்க, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு கலர் மாதிரி ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இனிப்பு வந்து சுத்தமாக பத்தலை, துவப்பு தான் ஜாஸ்தியாக இருக்குது.
அதனால் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன். நெய் வந்து இதுக்கு வந்து ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். அதனால் நெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கிண்ணம் அளவுக்கு, அதாவது இன்னொரு ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரையை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டேன். நீங்கள் வந்து இதே மாதிரி செய்யாமல் ஃபர்ஸ்ட்லேயே ஒரு 1/4 கிலோ வெல்லத்தை சேர்த்துடுங்க. இப்போ கைவிடாமல் கிளறுங்க. பெருசாக ஒன்றும் அடியெல்லாம் பிடிக்கல, இருந்தாலும் கொஞ்சம் கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் சைடில் தான் பிடிச்சிருக்கு பாருங்க, கீழே வந்து அவ்வளோவா பிடிக்கல. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு ஒரு கலரை கிளறி விட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்டில் நெய்யை தடவி அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் பிளேட்டில் நெய்யை தடவி வச்சுட்டேன். இப்போ வந்து அதை வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து பிளேட்டில் வந்து அந்த கரண்டியில் இருக்கிறதையும் நல்லா எடுத்துட்டு ஸ்பூனால் அந்த ஸ்பூனை வச்சு அதை வந்து நல்லா சமப்படுத்திக்கலாம். நல்லா அழகாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சமப்படுத்திக்கலாம். இதை வந்து நல்லா நைட் ஃபுல்லாக ஆற விட்டுடலாம். இது வந்து ரொம்ப கல் மாதிரியெல்லாம் ஆகாது. அதனால நீங்கள் தைரியமாக நைட் ஃபுல்லாக ஆற விட்டுருங்க. நான் நைட்டு ஃபுல்லாக டேபிளில் வச்சு அப்படியே ஒரு பேப்பரை வச்சு மூடி, சூடு போனதுக்கப்புறம் பேப்பரை வச்சு மூடுங்க, இல்லைன்னா வேர்த்து விடும். சூடு போனதுக்கப்புறம் பேப்பரை வச்சு மூடி நான் டேபிளில் வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு ரொம்ப என்ன சொல்கிறது, ஆர்வக்கோளாறுல கடகடன்னு பீஸை போட்டுட்டேன், வீடியோ எடுக்காமல். அதனால தான் இப்போ வந்து உங்களுக்கு பீஸ் போடுற மாதிரி ஒரு பண்ணிட்டு உங்களுக்கு அது ஒரு பீஸையும் எடுத்து காமிச்சிட்டேன். பாருங்கள், சாக்லேட் மாதிரி செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, உடம்புக்கும் நல்லது.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.